Maldives இல் கடந்த சனிக்கிழமையன்று பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் அநியாயமாக இறந்து போன சம்பவம் அந்நாட்டை உலுக்கி வருகிறது. India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான மோதல்களுக்கு மத்தியில் நடந்துள்ள இந்த சம்பவம் மாலத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சுவுக்கு அவப்பெயரை வாங்கி தந்துள்ளது. மூளைக்கட்டியால் பாதிக்கப்பட்டிருந்த சிறுவனின் நிலை திடீரென கவலைக்கிடமாகவே சிகிச்சைக்காக சிறுவனின் சொந்த ஊரிலிருந்து தலைநகர் மாலேவுக்கு உடனடியாக அழைத்துச் செல்ல உள்ளூர் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எனவே சிறுவனின் குடும்பத்தினர் அதிகாரிகளிடம் ஏர் ஆம்புலன்ஸ் சேவையை கோரியுள்ளனர். India தானமாக வழங்கிய சிறிய ரக டார்னியர் விமானங்கள் தான் அங்கு ஏர் ஆம்புலன்ஸாக செயல்படுகின்றன. அதனை இயக்குவதும் இந்திய இராணுவத்தினர்தான். ஆனால் இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவதை முக்கிய குறிக்கோளாக கொண்டுள்ள அந்நாட்டின் புதிய ஜனாதிபதியான முகமது முய்சுவின் அரசாங்கம் சிறுவனின் பெற்றோர் கோரிக்கையை நிராகரித்துவிட்டனர். இதனால் சிகிச்சைக்கு தாமதம் ஏற்படவே திடீரென ஏற்பட்ட பக்கவாதம் காரணமாக சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். மாலத்தீவு அதிகாரிகள் சரியான நேரத்தில் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்ய தவறியதாலேயே தங்களது மகன் இறந்து போனான் என சிறுவனின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சிறுவனின் மரணம் குறித்து எதிர்க்கட்சி எம்பியான மிகைல் நசீம் கடுமையாக எதிர்வினையாற்றியுள்ளார். India மீதான ஜனாதிபதியின் விரோதத்தை திருப்திப்படுத்த மாலத்தீவு மக்கள் இன்னும் எத்தனை பேர் தங்களது உயிரை கொடுக்க வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறுவனின் மரணம் மாலத்தீவு மக்களிடையே அரசாங்கம் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் பிரதமர் மோடி லட்சத்தீவுக்கு சென்று லட்சத்தீவு சுற்றுலாவை ஊக்குவித்தார். இது மாலத்தீவு எம்பிக்கள் சிலருக்கு பொறாமையை ஏற்படுத்தவே அவர்கள் பிரதமர் மோடிக்கும் India வுக்கும் எதிராக இனவெறி கருத்துக்களை வெளியிட்டனர். இது India வில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து மாலத்தீவுக்கும் India வுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜனாதிபதி முகமது முய்சுவும் India வுக்கு எதிரானவர் மற்றும் ஒரு சீன கைகூலி என்பதும் குறிப்பிடத்தக்கது.